இலங்கை தீவுக்கு தனித்துவமாக டிஜிட்டல் எனப்படும் எண்ணியல் திட்டத்தை வகுத்து அந்த தீவை முழுமையாக டிஜிட்டல் மயப்படுத்தும் திட்டங்கள் குறித்து அண்மைய நாட்களில் தீவிரமாக பேசப்படுவதை அவதானிக்க முடிகின்றது. அந்த வகையில் டிஜிட்டல் ஸ்ரீலங்காவுக்குரிய திட்டங்கள் தற்போதைய ஏ கே டி ஆர் அரசாங்கத்தால் போடப்படுவதையும் சாமானிய இலங்கையர்கள் காண கிடைக்கிறது. இவ்வாறு டிஜிட்டல் ஸ்ரீலங்காவை உருவாக்க இந்திய பெரியனருடன் முக்கியமான ஒப்பந்தங்களும் செய்யப்பட்டன. இதனை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை பயணத்தில் கூட காண முடிந்தது. ஸ்ரீலங்கா சின்னத்தம்பிக்கும் இந்திய பெரியண்ணருக்கும் இடையில் அண்மையில் செய்யப்பட்ட பத்து ஒப்பந்தங்களில் சின்னத்தம்பி வீட்டின் பாதுகாப்பு மற்றும் சக்தி வளத்துறை உட்பட்ட சில தளங்கள் இருந்தாலும் இந்த பத்து ஒப்பந்தங்களில் இலங்கையை டிஜிட்டல் மயமாக்கிக் கொள்ளும் திட்டமும் ஒன்றாக இருந்தது. இந்த டிஜிட்டல் மய இலங்கை திட்டத்தின் அடிப்படையில் உலகின் மிகப்பெரிய பயோமெட்ரிக் அல்லது உயிரி அளவியல் அடையாள திட்டமாக பதிவாகிய இந்தியாவின் ஆதார் அட்டை பாணி அடையாள அட்டைகள் இலங்கையருக்கு கிட்டுவதற்கும் கட்டியங்கள் கூறப்பட்டன. எது எவ்வாறோ இலங்கை தீவின் குடிமக்களுக்குரிய சேவைகளை வழங்க ஏ கே டி ஆர் அரசாங்கம் தனது ஸ்ரீலங்கா டிஜிட்டல் திட்டத்தில் ஒரு முனைப்பை கொண்டிருப்பதற்கு ஏதுவாக பத்து மில்லியன் டாலர் ஒதுக்கீட்டை செய்துள்ளதாக எல்லாம் பெருமை பாராட்டி கொண்டாலும் டிஜிட்டல் கனவுகளை எல்லாம் கொண்டிருக்கும் அதே இலங்கை தீவில் அண்மையில் இடம்பெற்று வரும் வீதி விபத்துக்கள் மற்றும் அதனால் ஏற்படும் துன்பியல் உயிர்ப்பலிகளின் உயர்வு அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்திக் கொள்கிறது. நேற்று காலை கூட வவுனியாவின் Omanthai பகுதியில் ஏற்பட்ட கோரமான விபத்தொன்றில் யாழில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் உள்ளூர் அதிகாரியாக பணியாற்றும் பிரபாகர சர்மா என்ற குடும்பத் தலைவர் பலியானார். அவரது துணைவியான யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளரும் அவரது பிள்ளைகளும் இந்த விபத்தில் மிக மோசமாக படுகாயமடைந்தனர். பிரபாகர சர்மா இந்தியாவின் இமயமலை சாரல் வழிபாட்டை முடித்து இலங்கைக்கு திரும்பி கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணப்பட்ட போது யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த டிப்பர் எனப்படும் கனரக வண்டியுடன் அவர் செலுத்திய வாகனம் மிக மோசமாக மோதிக்கொண்டதால் இந்த துன்பியல் விபத்து பதிவானது. இந்த கோரமான விபத்து வடக்கின் வீதி பாதுகாப்பு குறித்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய அவசியத்தை மீண்டும் நினைவூட்டிக் கொள்வதான கரிசனைகள் எல்லாம் வெளிப்பட்டாலும் மோசமான வீதி விபத்துக்கள் வடக்கின் வீதி பாதுகாப்பு குறித்த கரிசனைக்கு மட்டுமல்ல, முழு இலங்கை தீவின் பிரச்சனை என்பதை அண்மைய நாட்களில் இலங்கையிலிருந்து வெளிவரும் மோசமான வீதி விபத்துக்கள் ஆதாரப்படுத்துகின்றன. இலங்கையில் பதிவாகிக் கொள்ளும் மரணங்களை பொறுத்தவரை வீதி விபத்துக்களால் ஏற்படும் பலிகளின் எண்ணிக்கை இரண்டாவது இடத்தில் தற்போது உள்ளது. உலக வங்கியின் தரவுப்படி இலங்கை ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக முப்பத்தி எண்ணாயிரம் வீதி விபத்துக்களை பதிவு செய்வதாகவும் ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட உயிர்கள் வீதி விபத்துக்களில் காவு கொள்ளப்படுவதாகவும் எண்ணாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைவதாகவும் உலக வங்கி கூறிக்கொள்கிறது. ஒப்பீட்டு ரீதியில் நோக்கினால் இலங்கையில் ஏற்படும் வீதி விபத்துக்களின் காவுகள் அதன் தெற்காசிய அயல் நாடுகளின் குடிப்பரம்பலுடன் ஒப்பிடும்போது உயர்வாக உள்ளதான பாதகமான ஒரு யதார்த்தம் உள்ள நிலையில் அண்மைய நாட்களில் இலங்கை தீவில் அதிர்ச்சிகரமான வகையில் வீதி விபத்துக்கள் உருவாகிக் கொள்கின்றன. பேருந்துகளை நம்பி ஏறிச் செல்லும் பயணிகள், வீதிகளை நம்பி இறங்கும் பாதசாரிகள், உந்துருளிகளை செலுத்தும் சாமானியர்கள் என பலரும் வீதிகளில் மரணங்களை தழுவிக்கொள்கிறார்கள். இலங்கை வீதிகளில் பாதாள உலக கும்பல்கள் ஏற்படுத்திக் கொள்ளும் துப்பாக்கிச் சூட்டு நாசகார பலிகளுக்கு சவாலாக வீதி விபத்துக்களின் பலிகளும் உள்ளன. கடந்த பதினோராம் தேதியன்று இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று நுவரேலியா கம்பளை பிரதான வீதியிலிருந்து விலகி பள்ளத்தாக்கு ஒன்றில் விழுந்ததில் இருபத்தி இரண்டு பேர் பலியாகி முப்பத்தைந்துக்கும் மேற்பட்டோர் காயம் அடைந்த அதிர்ச்சி விபத்து குறித்த செய்தி அலைகள் அடங்கிக் கொள்ள முன்னரே இலங்கையில் அடுத்தடுத்து மேலும் பல வீதி விபத்துக்கள் இடம்பெற்றுவிட்டன. இவ்வாறு நாட்டில் மோசமாக இடம்பெறும் வீதி விபத்துக்களை தடுக்க ஏ ஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் பொறிமுறைகள் தமது அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்படும் என ஏகேடிஆரின் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா கூறிக்கொள்கிறார். பேருந்து ஓட்டுநர் ஒருவர் சோர்வாக இருக்கின்றாரா, அவர் தூக்க கலக்கத்தில் வாகனத்தை செலுத்திக் கொள்கின்றாரா, அல்லது வாகனத்தை ஓட்டிக்கொள்ளும் போது கைத்தொலைபேசியை பாவித்துக் கொள்கிறாரா என்பதை துல்லியமாக கண்காணிக்க இந்த ஏஐ செயற்கை நுண்ணறிவு பொறிமுறை உதவும் என system change voice Bimal Ratnayake குறிப்பிடுகிறார். ஆனால் சிஸ்டம் சேஞ்ச் என குறிப்பிட்டு ஆட்சிக்கு வந்த ஏகேடிஆர் அரசாங்கத்தால் கூட நாட்டின் வீதி விபத்துக்களை குறைக்கும் வகையில் எந்த சிஸ்டம் சேஞ்சையும் காட்டிக்கொள்ள முடியவில்லை. மாறாக தற்போதுதான் வீதி விபத்துக்கள் அதிகமாக இடம்பெற தலைப்படுகின்றன. ஏகேடிஆர் அரசாங்கத்தால் இந்த விடயத்தில் ஒரு சிஸ்டம் சேஞ்சை, அதாவது முறைமை மாற்றத்தை உருவாக்கி கொள்ள முடியாதமைக்குரிய காரணம் ஸ்ரீலங்காவின் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் இருந்து ஆரம்பிக்கும் பாதக நிலையுடன் தொடர்பட்டதாகும். ஸ்ரீலங்காவின் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தை பொறுத்தவரை அந்த துறையில் ஊழல் மற்றும் முறைகேடுகளை கட்டுப்படுத்தும் வகையில் ஒரு சிஸ்டம் சேஞ்சை ஏகேடிஆர் அரசாங்கத்தால் அரை வருடம் கடந்த ஆட்சியால் கூட இன்னமும் உருவாக்கி கொள்ள முடியவில்லை. இதனால் இப்போதும் இலங்கையில் சரிவர வாகனம் ஓட்ட தெரியாதவர்களும் கையூட்டுக்களை வழங்கி உரிமங்களை பெற்றுவிடும் சாத்தியக்கூறுகள் தொடர்கின்றன.
இலங்கை தீவில் அரசியல்வாதிகளின் பரிந்துரைகளில் எவ்வாறு பார் லைசன்ஸ் எனப்படும் மதுபானச்சாலை உரிமங்கள் முறைகேடுகளாக வழங்கப்பட்டதோ அவ்வாறாகவே பல ஓட்டுநர் சாரதி உரிமங்களும் முறைகேடாக வழங்கப்படுவது இரகசியமான விடயமல்ல. இவ்வாறாக முறைகேடாக உரிமம் பெற்ற சாரதிகள் இலங்கையில் பொது போக்குவரத்து துறையின் சாரதிகளாக கூட பணியில் இருப்பதாக கூறப்படுகிறது. இலங்கை தீவின் போக்குவரத்து துறையில் சாரதிகளுக்கு ஏற்பட்ட பற்றாக்குறை இவ்வாறான அரைகுறை சாரதிகளுக்கும் பெரிய பெரிய வாகனங்களை வழங்கும் வகையில் ஒரு நிலைமையை உருவாக்கிக் கொள்கிறது. இதனால் இவ்வாறான சாரதிகள் செலுத்திக் கொள்ளும் வாகனங்கள் யமதர்மராஜனின் எருமை வாகனங்களாக பல வேளைகளில் மாறிவிடுகின்றன. இலங்கையில் பொது போக்குவரத்தை செலுத்தும் சாரதிகள் மது மற்றும் ஐஸ் உட்பட்ட போதைப் பொருட்களின் போதையில் கூட வாகனங்களை செலுத்துவது தினசரி செய்திகளில் அம்பலப்படுகின்றது. இவ்வாறான முறையற்ற சாரதிகளை ஒழுங்குபடுத்த முடியாமல் இருப்பதற்கு இன்னொரு காரணம் இலங்கை தீவில் ஊழல் மற்றும் முறைகேடுகள் நிறைந்த இன்னொரு துறையாக சுட்டுவிரல் நீட்டப்படும் ஸ்ரீலங்கா காவல்துறை சார்ந்த விடயமாக இருக்கின்றது. இன்றும் போக்குவரத்து விதிமீறல்களை செய்யும் சாரதிகளும் வாகனங்களும் காவல்துறை முகங்களுக்கு கையூட்டுக்களை வழங்கி நழுவி விடுவது குறித்த செய்திகளும் ஊடகங்களில் தொடரவே செய்கின்றன. இதற்கும் அப்பால் வீதிகளில் பயணிப்பதற்குரிய தொழில்நுட்ப தகுதியை கொண்டிராத வாகனங்களும் முறைகேடுகளாக வீதி போக்குவரத்து உரிமங்களை பெற்றுக் கொள்கின்றன. இதற்கும் அப்பால் இலங்கை போக்குவரத்து துறையின் புதிய சாபமாக அரச மற்றும் தனியார் பேருந்துகளுக்கு இடையிலான பயணிகள் பிடிக்கும் பந்தய போட்டி பல சந்தர்ப்பங்களில் மரண போட்டியாக மாறிவிடுகின்றது. இதனால் இவ்வாறான சாரதிகளால் தமது உயிர்களை கையில் பிடித்துக் கொண்டு பயணிக்கும் அபாய நிலை தொடர்கிறது. இதே போலவே வீதி பாதுகாப்பு விதிமுறைகளை கணக்கில் எடுக்காமல் பயண அவசரத்தில் தூக்க கலக்கத்துடன் வாகனத்தை செலுத்திக் கொள்ளும் சாரதிகளும் நிறையவே இருக்கின்றார்கள். இவர்களாலும் துன்பியல் விபத்துக்கள் ஏற்பட்டு விடுகின்றன. நேற்று Omanthai யில் ஏற்பட்ட கோர விபத்துக்கு கூட சாரதியின் தூக்க கலக்கமே அதற்கு காரணம் என்ற ஐயங்களும் முன்வைக்கப்படுகின்றன. கூட்டி கழித்து பார்த்தால் ஏகேடிஆர் அரசாங்கம் தான் குறிப்பிடும் சிஸ்டம் சேஞ்ச் என்பது இலங்கை தீவின் வீதி போக்குவரத்து பாதுகாப்புக்குரிய சிஸ்டம் சேஞ்சையும் உள்ளடக்கியது என்பதை துல்லியமாக உணர வேண்டும். இலங்கை தீவை டிஜிட்டல் மயப்படுத்தும் கனவுகளை எல்லாம் ஏகேடிஆர் அரசாங்கம் கொண்டிருந்தாலும் சாமானியர்கள் பாதுகாப்பாக வீதியில் பயணிக்கும் ஒரு நிலைமை உறுதிப்படுத்தப்படாமல் விட்டால் டிஜிட்டல் ஸ்ரீலங்காவால் மக்களுக்கு என்ன பயன் என்பதையும் அரசாங்கம் உணர வேண்டும் என்பதைத்தான் அண்மைய நாட்களின் கோரமான வீதி விபத்துக்கள் கொழும்பு அதிகார மையத்துக்கு ஒரு அறைந்து சொல்லும் செய்தியை வெளிப்படுத்திக் கொள்கின்றன.